எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி இந்த விலாகில் வந்து அம்மா வீட்டில் ஒன் டே விலாகை வந்து கவர் பண்ணியிருக்கேன். நேற்று வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போனதுனால வந்து வீட்டில் அவ்வளோக்கா விலாக் எடுக்கலை. சரி, காலையிலேருந்து விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். என் பையனுக்கு வந்து அம்மா வந்து தலைக்கு எண்ணெய் தடவி விட்டாங்க. எங்கள் அப்பா வந்து வெளியே போகிறது தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே வண்டி பக்கத்தில் போய் நின்றுட்டான். ஒரு ரவுண்ட் விட்டுட்டு தான் வந்து அப்பா கிளம்பி போனார். பால்கார் வந்தார். பால் சூடு பண்ணி அம்மா கொடுத்தாங்க. அவன் பாட்டு குடிச்சிட்டு இருந்தான். கீரை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. சரி, எனக்கு வந்து கீரைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சிறுகீரை மட்டும் ரெண்டு கட்டு வாங்கி வச்சுருந்தாங்க. அப்பா வந்து வெளியே போனாருன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்பா வந்து போய் நாட்டுக்கோழி வந்து ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்தார். ஏன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால் வந்து அப்பா வந்து அன்றைக்கே வந்து வியாழக்கிழமை எடுத்துகிட்டு வந்திருந்தார். நான் வந்து வெங்காயமெல்லாம் அரிஞ்சு கொடுத்தேன். அம்மா வந்து மிளகெல்லாம் ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க கிரைண்டரில். மிளகு வந்து ஆடிக்கிட்டு இருந்த கிரைண்டரில் அம்மா வந்து கோழி ரசம் வந்து ரெடி பண்ணுவாங்க. இந்த இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டெல்லாம் தட்டி போட்டு ரெடி பண்ணுவாங்க. அதுக்காக வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாம் தான் நான்வெஜ்ஜே பண்ண மாட்டோமே, நாம் வந்து பார்க்கறது மட்டும்தான். அதனால் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். மோஸ்ட்டாக வந்து நான் நான்வெஜ் பண்ணால் சொதப்பிடுறேன், எப்படின்னே தெரியலை. இல்லை அப்படின்னா சம்டைம்ஸ் நான் நான்வெஜ் பண்ணேன் அப்படின்னா இனிப்பாக இருக்குது குழம்பு, அதனாலேயே வந்து நான் அந்த நான்வெஜ் செய்கிற பக்கமே போக மாட்டேன். கடைசியாக வந்து பதினோரு மணிக்கு வந்து அம்மா வந்து குழம்பு வச்சு முடித்தாங்க. குழம்பு, கோழி வறுவலெல்லாம் வச்சு முடித்தாங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப பசி. அப்புறம் ரெண்டு மூணு வாழைப்பழத்தை சாப்பிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கடைசியில் வந்து குழம்பானதுக்கப்புறம் உட்காந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டேன். ப சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. கரெக்டாக வந்து என் பையனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து ஈரல் கொடுத்து பார்த்தேன், சாப்பிடலை. சரி, அவனுக்கு வந்து தண்ணி ஊற்றி விடுவோன்னு நினச்சேன். ஆனால் வந்து அப்போ தான் அவர் குஷியாக விளையாண்டுட்டு இருந்தார். நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து மேலே வந்து சட்டை போடாமல் வந்து விளையாண்டுட்டு இருந்தான். நாங்கள் இருக்கிற சைடில் வந்து தென்னந்தோப்பு இருக்குது. அங்கே வந்து ரெண்டு மயில் வந்து அழகாக உட்காந்துட்டு இருந்துச்சு. கவர் பண்ண, ஆனால் வந்து வீடியோவில் வந்து அவ்வளோக்கா கேப்சர் ஆகலை. மறுபடியும் பார்த்திங்கன்னா என் பையன் தூங்கிட்டான். இப்போ தான்டா எந்திரிச்சா மறுபடியும் தூங்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு தொட்டிலில் போட்டு ஆட்டிட்டு மதியம் வந்து சாப்பிட்டு கழுவ வேண்டிய பாத்திரம்லாம் சிங்கில் போட்டு வச்சுருந்தேன். சரி, நாம் தான் காலையிலேருந்து எந்த வேலையுமே செய்வோம், பாத்திரம்லாம் கழுவி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து கடகடன்னு கழுவி வச்சேன். கவுண்டர் டாப்பையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அம்மா எப்பயுமே வந்து ஒரு பிளேட்டில் வந்து இந்த பால், எண்ணெய், உப்பு மட்டும் வச்சுருப்பாங்க. அதையும் வந்து எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்சுட்டேன். காலையில் வந்து குழம்பு இந்த கிரேவியெல்லாம் பண்ணதுனால வந்து அடுப்பு வந்து ரொம்ப டர்ட்டியாக இருந்துச்சு. அதையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
கடைசியாக என் பையன் எந்திரிச்சனோ அவனுக்கு வந்து ஃபீட் பண்ணிவிட்டு நைட்டெல்லாம் எங்கள் அம்மாவை வந்து நெசிட்டு இருந்தாங்க, போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த குட்டியோண்டு சந்தில் போய் நின்றுட்டு எங்கள் அம்மாவை வந்து தூக்க சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்புறம் கடைசியில் வந்து கீழே வந்து ஒரு கவரில் வந்து ஜரிகை வேஸ்ட்டு நூலெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதை கொடுத்ததும் அதை வச்சு விளையாண்டுட்டு இருந்தான். நைட்டு டின்னருக்கு வந்து கொஞ்சம் சிக்கன் பீஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், பிரியாணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தான் வந்து பிரியாணி பண்ணாங்க. போன தடவை நான் பண்ண பிரியாணி வந்து ரொம்ப சொதப்பிட்டேன். அதனால் வந்து அம்மா நானே பண்ணுறேன் அப்படின்ட்டாங்க. அவங்க வந்து பிரியாணி வந்து பண்ணிட்டாங்க. நான் வேணுங்கிறதெல்லாம் வந்து அரிஞ்சு கொடுத்தேன். அம்மா வந்து செஞ்சிட்ருக்கும்போது என் பையனும் அங்கே இருந்தான். அவனையும் வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருந்தேன். கடைசியாக வந்து சிக்கன் பிரியாணி ரெடி ஆனதும் சாப்பிட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் விளையாண்டு தூங்கிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். Thank you.